ஆமா எல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் மடுக்க போய் மடுக்க உட்காந்துக்கிறேன் மாமா உடம்பு போட்டு இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர் அட்வான்ஸ் ஆனும் இல்லாமல் இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்க வாங்கிட்டு அப்படி ஆண்டு வில அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு போற போக்கில் சாருக்கான வாமச்சா சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படி தீபா படி கொண்டாங்க பார்த்துட்டு அவங்ககிட்ட அஞ்சு வருஷம் பேசிட்டு பேசிட்டு அவங்க நம்ம வந்துருவோம் அதுக்கு மறுநாள் போகிறேன் நான் ஒரு நாள் தானே

எல்லாம் ஒன்றா வந்து தான் அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை இந்த எஸ்கே ட்ராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் நிறைய பேர் திறந்து வச்சுருக்காங்க அது தொழிலில் சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே நீ வாழ்க்கை இருக்கும் நன்றி பயம் அவசியம் இல்லாது ஸோ நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு

கருப்பா லீ நான் ஒரு கதை நயனா மாறணும்னு எப்பவுமே விட்டுறாதீங்க ஏன்டா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்க இதை நான் சொல்லுவேன் ஒரே ஒரே ஒரு ஒரே ஃபைனல் ஆசை இல்லை சூரியனோட ஆஃபீஸில் ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் மட்டும் இருக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸில் வரணுன்றது எங்களோட ஆசை அந்த சைடு உங்களோட அன்பு மாமா இந்த சைடு அன்பு தம்பி ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமாக சூரியன் ஒரே நேரத்தில் கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது சாதாரணமா ஒரு போட்டோ எடுத்துக்கோ